Welcome to Arjan Art and Craft. இன்னைக்கு நம்ம சேனலில் thothal sweet recipe தான் செய்ய போகிறோம். இந்த sweet எந்த ஒரு ஃபேமஸ் அப்படின்னா ஸ்ரீலங்கா ஸ்பெஷல் அண்ட் ராம்நாடு பக்கமும் இந்த sweet ஃபேமஸாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்த்துடலாம். 2 பெரிய தேங்காயிலேருந்து நான் பால் வந்து எடுத்து 1/2 லிட்டர் வர்ற அளவுக்கு திக்காக எடுத்து வச்சுருக்கேன். இதில் 200 கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணாமல் இந்த ப்ராசஸ் எல்லாம் செஞ்சுக்கோங்க, கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த வெல்லம் வந்து இந்த தேங்காய் பாலில் நல்லா கரைஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் நான் வந்து 150 கிராம் வந்து அரிசி மாவு எடுத்து இதெல்லாம் விஸ்கு வச்சு ஓரளவுக்கு நல்லா கரைச்சி, மாவு வந்து நல்லா கரைஞ்சா போதும், வெல்லம் நம்ம சூடு பண்ணுறப்ப கரைஞ்சிரும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ண விட்டுக்கோங்க. இந்த ஸ்வீட்டுக்கு நம்ம நெய் சேர்க்க போகிறது கிடையாது, எண்ணெய் சேர்க்க போகிறது கிடையாது, டால்டாவும் சேர்க்க போகிறது கிடையாது. நம்ம தேங்காய் ஊற்றிருக்கோம் இல்லையா பால், அதுலேருந்து தேங்காய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு சூப்பரான ஸ்வீட்டாக இருக்கும். இப்போ 100 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பாசிப்பருப்பு ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கிட்டா போதும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ட்ரையாக ரோஸ்ட் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆயிருந்தால் போதும். இப்போ நம்ம இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த பாலை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஸ்டவ் நல்லா ஹீட்டாக இருக்கும், அதனால் மெதுவாக ஊற்றுங்க, மேலே தெரிச்சிரும். இப்போ இந்த பாலை மிக்சரை எல்லாம் சேர்த்து ஊற்றிக்கலாம். வெல்லம் வந்து கரையலை, ஆனால் இப்போ நம்ம ஹீட் பண்ணுறப்ப நல்லா கரைஞ்சிரும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெல்லம் கரையிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கலாம் அடுப்பில். இந்த நம்ம தேங்காய் பால் ஊற்றிருக்கோம் இல்லையா, அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இந்த ஸ்வீட்டை வந்து ரெடி பண்ணணும். இதுக்கு ஒரு half an hour to 45 minutes ஆகும். ப்ராசஸிங் ஹெவி தான், நீங்கள் கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நான்ஸ்டிக் பாத்திரத்தில் செய்யுங்க. இந்த sweet செய்யும் போது நல்லா சூப்பராக வரும். இப்போ இந்த அளவுக்கு சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விடுற அளவுக்கு இப்போவே ஒட்டாமல் வருது, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ மாவெல்லாம் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இப்போ இந்த ஹல்வா கன்சிஸ்டன்சிக்கும் கொஞ்சம் முன்னாடி நான் வந்து இந்த பருப்பை ஆட் பண்ணிக்கிறேன். வறுத்து வச்சிருந்த பருப்பை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் ஸ்வீட்னஸ் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் sweet ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கிண்டிகிட்டே இருக்கும்போது இந்த அளவுக்கு சட்டியில் ஒட்டாமல் வரும். பார்த்தீங்கன்னா தெரியும் நான் எடுக்கிறப்ப உங்களுக்கு.
இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கை விடாமல் கிளறிட்டே தான் இருக்கணும். விட்டுட்டுலாம் போயிட முடியாது. ஏன்னா இந்த sweet வந்து அந்த அளவுக்கு பக்குவமாக செய்யணும். பக்கத்தில் இருந்து தான் இந்த மாதிரி நல்லா கிளறிட்டே இருக்கணும். அடி பிடிச்சிரும். நம்ம ஊற்றி இருக்க எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. ஒரு 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் கிளறிட்டே இருக்கும்போது உங்களுக்கு இப்போ தனியாக கடாயில் ஒட்டாமல் தனியாக வர்றது தெரியும். இப்போ இந்த ஸ்டேஜில் இதுக்கும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கலரி பாருங்க. இப்போ இந்த ஹல்வா மாதிரி எடுக்க வருது இல்லையா, இப்போது கரெக்டாக இந்த ஸ்டேஜ் வரணும். நம்ம தேங்காய் பாலில் இருக்கிற எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு மேலே அப்படியே கொதிக்குது பாருங்க. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எந்த பவுலில் வைக்க போறீங்களோ அந்த பவுலில் வச்சு கட் பண்ணியும் எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு கிண்ணத்துல வச்சு காமிக்கிறேன் பாருங்க. நல்லா சுட சுட இருக்கு. ஒரு பிளேட்ல இந்த மாதிரி வச்சுட்டு எடுக்கும்போது ஒட்டாம வரணும். அதுதான் பர்ஃபெக்டா நீங்க செஞ்சிருக்கீங்க அப்படின்றது அர்த்தம். நம்ம எந்த எண்ணெயும் சேர்க்கலை, அதுக்கப்புறம் டால்டா நெய் எதுவுமே சேர்க்கலை. நம்ம ஊற்றிருக்க தேங்காய் பால்ல இருந்து தேங்காய் எண்ணெய் வந்து இந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்து வீடே வாசனையா இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.